Hi friends, இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் குதிரைவாளி அரிசியில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் கஞ்சி பெரியவங்கள்லேருந்து குழந்தைகள் வரையும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கர் அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதுமே தேவையான அளவு நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்தினாலும் அதை கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சா மல்லித்தழையை அதனோட சேர்த்துக்கரலாம். இது கூட பூண்டு ரெண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கரலாம். வீடியோவில் விடுபட்டுருச்சு, நீங்கள் போடணும்னா போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம பொடிசாக நறுக்கி வச்சு பீன்ஸ் அதில் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் கேரட்டு சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ கேரட் இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கறல. நம்ம போட்ட காய்கள்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதனோட சேர்த்து அதையும் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் குதிரைவாளி அரிசியை நான் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இந்த அரிசியை கழுவும் போது நல்லா பிசைஞ்சு கழுவணும். அப்போ தான் அதில் இருக்கிற சொங்கெல்லாம் வெளியில் வரும். ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த அரிசியை இதனோட சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு அரிசி சேர்த்திங்கன்னா அது கூட மூணு கப்பு தண்ணியை அதனோட சேர்த்துக்கிறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அஞ்சு விசில் ஆறு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு குக்கரை திறந்து பார்த்தா இந்த மாதிரி கஞ்சி நல்ல குழைவாக வெந்திருக்கும். அதனோட நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை தேங்காய் பால் பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். ஆனால் தேங்காய் பால் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுவோம். ஒருவேளை உங்களுக்கு கஞ்சி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவு சுடுதண்ணியை வச்சு அதனோட கலந்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவு கஞ்சி பதம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், சுவையான குதிரைவாளி அரிசி வெயிட் லாஸ் கஞ்சி ரெடி ஆயிருச்சு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் பேஷண்ட்டுக்காரங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த கஞ்சியை அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதே மாதிரி சின்ன சின்ன ரெசிபீஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.